ஹை, காலையில் ரவா தோசை சாம்பார் சட்னி பண்ண போகிறேன். 2 நாளாக வந்து ரவா தோசை வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எப்படியோ ஏமாற்றிட்டேன். ஏன்னா ரவா தோசை சுடுறதுக்கு பொறுமை வேணும், ரொம்ப நேரம் வேகும், நிற்கணும். அதனால் சரி இன்றைக்கி வேறு வழி இல்லை, நான் பேஷண்ட்டுப்பா அப்படின்னு சொன்னால் கூட நீலாம் எக்ஸ் பேஷண்ட்டு தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாம்பார் வச்சிட்ருக்கேன். எம்டி சாம்பார். ரவா தோசைக்கு சாம்பார் சட்னி இல்லைன்னா எப்படிங்க? வெறும் கத்திரிக்காய் மஞ்சப்பொடி போட்டுட்டு அதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணும் ஜீரகம் போட்டு வதக்கி குக்கரில் ஏற்றிட்டேன். பருப்பு போடலை. ரோட்டு கடையிலலாம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வேணும், இல்லை அப்படின்னா சாம்பார் வேணும். சரி சாம்பார் வச்சிட்டோம்னா நைட்டுக்கும் அதையே வச்சு ஒப்பேத்திடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் தேங்காய் சட்னியும் தக்காளி சாம்பாரும் வச்சாச்சு. ரவா தோசைக்கு ரவையை ஊரெல்லாம் வச்சுட்டேன். அரைக்கும் போது தான் கவனித்தேன் வீட்டில் அரிசி மாவு இல்லை. இன்றைக்கி ரவா தோசைக்கு அரிசி மாவு இல்லைன்னா சரியாக வராது. இருந்தாலும் சரி பழைய மாவு நேற்று கடையில் வாங்கினது மிச்சம் இருந்தது, அதில் 2 கரண்டி கலந்து தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து எப்போவுமே பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் வந்து ஒன்றா போட்டு அரைச்சிருவேன். நான் ஆல்ரெடி ரவா தோசை ரெசிபி சொல்லியிருக்கேன், பழைய வீடியோ இருக்கும், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கரண்டி தோசை மாவு கலந்துட்டு மூடி வச்சாச்சு. இப்போ வெங்காயம் தாளித்து போடணும்ல, அதுக்குள்ளே குக்கர் ஆயிடுச்சு. தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா ஸ்மாஷர் வச்சு மசிச்சுட்டு காயப்பொடி, உப்பு, தனி மிளகாத்தூளுக்கு பதிலாக சாம்பார் பொடி வந்து இந்த சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். அதனால் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நீங்கள் வடித்து வச்சுருப்பீங்களா காய்கறியிலேருந்து, அந்த தண்ணியை சேர்த்துட்டு கொதிக்க விட்டுருங்க. எக்ஸஸாக உங்களுக்கு சாம்பார் வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். பருப்பு போடாமல் எப்படி கொழு கொழுன்னு இருக்கும்னு கேட்காதீங்க, நம்ம கடலை மாவு கலந்துக்கலாம். அதனால் நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுருங்க. சட்னிக்கு வெங்காயம் தாளிச்சிட்டு அதுலேயே அப்படியே சாம்பாரை ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். கடலை மாவு கரைச்சி ஊற்றி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கியாச்சு. சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே நல்லா இருந்துச்சு. பருப்பு இல்லாமல் நான் தக்காளி வெங்காயம் அரைச்சி தான் வைப்பேன். இது ஃபஸ்ட் டைம் தான், ஆனால் ரொம்ப நல்லா வந்துச்சு. 2 நேரத்துக்கு எங்களுக்கு கரெக்டாக இருந்தது. அடுத்து முந்திரி பருப்பு, கடுகுளுந்தம் பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கி ரவா தோசைக்கு போட்டாச்சு. முந்திரி பருப்பு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கேரட் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். நான் அவசரத்தில் மறந்துட்டேன். என்னமோ வெறுப்போடு சுட்டதானாலும் என்னமோ தோசை மொதல் தோசை வரவே இல்லை. சோலி முடிஞ்சது இன்றைக்கி. கொத்த தோசை மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி போடும்போது ஃபுல்லாக பிஞ்சிருச்சு. நான் அரிசி மாவு சேர்க்காதனாலயா, என்னோட பதம் கரெக்டாக வராதனாலயான்னு தெரியல. மொதல் தோசையே இப்படி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல சமாளிச்சிருவோம் அப்படின்னு ரெண்டாவது தோசை ஊற்றினேன். நல்ல வேளை கரெக்டாக வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.